உலகின் மிக நீளமான நதி நைல் நதி 4000 மைல்களுக்கு மேல் பாய்கிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நாகரிகங்களை வளர்த்து வந்திருக்கிறது நைல் நதி. நைல் நதியின் முக்கியத்துவத்தை உணர்ந்த பண்டைய எகிப்தியர்கள் அதை ஆர் அல்லது ஆர் என அழைத்தனர், அதாவது கருப்பு. ஆண்டுதோறும் ஏற்படும் வெள்ளத்துக்கு பிறகு நதி படிய வைக்கும் வளமான கருமை நிற வண்டலையே இந்த பெயர் குறிக்கிறது. பண்டைய எகிப்துக்கு நைல் நதி இன்றியமையாததாக இருந்தது. நைல் இல்லை என்றால் நாம் அறிந்த Egypt இருக்காது. நதியின் சேதரஸ்டி கட்டுப்படுத்தியதன் மூலம் உபரி பயிர்களை உற்பத்தி செய்ய முடிந்தது. இதன் விளைவா மக்கள் தொகை அதிகரிப்பு, நகரமயமாக்கல் மற்றும் ஒரு சக்தி வாய்ந்த மையப்படப்பட்ட அரசின் எழுச்சி ஆகியவை ஏற்பட்டன. ஆப்பிரிக்காவின் மையப்பகுதியே நைல் நதியின் பயணம் தொடங்குகிறது. இது இரண்டு முக்கிய கிளை நதிகள் இருந்து உருவாகிறது, வெள்ளை நைல் மற்றும் நீல நைல். விக்டோரியா ஏரியில் உருவாகும் வெள்ளை நைல் ஆண்டு முழுவதும் நீர் ஓட்டத்தை வழங்குகிறது. எத்தியோப்பிய மலைப்பகுதியில் உருவாகும் நீல நைல் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா எகிப்திய நிலங்களை வளப்படுத்திய வியத்தகு வெள்ளப்பெருக்குக்கு பங்களிக்கிறது. இந்த இரண்டு வலிமையான நதிகளும் தற்போதைய சூடானில் உள்ள கார்ட்டூமுக்கு அருகில் ஒன்றிணைக்கின்றன. இது நைல நதியின் வடக்கு நோக்கிய பயணத்தின் தொடக்க குறிக்கிறது. நைல வடக்கே பாயும்போது அது பல்வேறு நிலப்பரப்புகளை கடக்குது. இந்த தடைகளை மீறி பண்டைய ஆப்பிரிக்க மக்களையும் கலாச்சாரங்களையும் இணைக்கும் ஒரு முக்கியமான தமனியா நைல் நதி செயல்பட்டது. நைல் நதியின் ஆண்டு வெள்ளம் பண்டைய எகிப்திய வாழ்க்கையின் ஒரு முக்கிய அம்சமாக இருந்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் எத்தியோப்பிய மலைப்பகுதிகளில் பெய்யும் பருவமழை காரணமாக நீல நைல் பெருகெடுத்து ஓடும். இந்த நீர் எழுச்சி ஏராளமான வண்டல்களை கீழ்நோக்கி கொண்டு சென்று எகிப்தின் சமவெளிகளை வெள்ளத்தில மூழ்கடித்தது. நைல நதியின் வெள்ளம் செப்டம்பர் பிற்பகுதியே அல்லது அக்டோபர் தொடக்கத்தில் குறைஞ்சு வளமான வண்டல்களின் அடுக்கை விட்டு சென்றது. கெமெட், கருப்பு நிலம் என்று பொருள் என்று அழைக்கப்படும் இந்த வளமான மண் விவசாயத்துக்கு ஏற்றது. இந்த கண்டுபிடிப்புகள் நீர் விநியோகத்தை கட்டுப்படுத்தவும் பார்லி, கோதுமை, ஆலி மற்றும் பாப்பிரஸ் உள்ளிட்ட பல்வேறு வகையான பயிர்களை பயிரிடவும் அனுமதித்தன. நான்காவது பகுதி கடவுள்களின் நதி மற்றும் அரசர்கள். நைல் நதியின் புனித பங்கு. நைல் நதி பண்டைய எகிப்தியர்களுக்கு ஆழமான ஆன்மீக மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்தை கொண்டிருந்தது. அவர்கள் அதை வாழ்க்கை, வளம் மற்றும் செழிப்பின் ஆதாரமாக மதித்தனர்.
நைலில் நதியின் வருடாந்திர வெள்ளத்தின் கடவுளான ஹாபி வளம் மற்றும் மிகுதியை குறிக்கும் ஒரு பெரிய வயிறு மற்றும் தொங்கும் மார்பகங்களுடன் சூடிய ஒரு ஆண் பெண் உருமா சித்தரிக்கப்பட்டது. பாரோவின் அதிகாரத்துக்கும் நைல நதி மையமாக இருந்தது. பாரோ கடவுளுக்கும் மக்களுக்கும் இடையிலான தெய்வீக இடைத்தரகர் என்று நம்பப்பட்டது. இந்த சடங்குகளில் காணிக்கைகள், பாடல்கள் மற்றும் பண்டிகைகள் ஆகியவை அடங்கும். இவை அனைத்தும் கடவுள்களை சாந்தப்படுத்தவும் நதியின் தொடர்ச்சியான சுழற்சியை உறுதிப்படுத்தவும் நோக்கமாக கொண்டிருந்தன. ஐந்தாவது பகுதி, இன்றைய நைல சவால்களும் தொடர்ச்சியும். இன்னும் மில்லியன் கணக்கான மக்களுக்கு நைல நதி ஒரு முக்கியமான உயிர்நாடியாக உள்ளது. 6களில் அஸ்வான் உயர் அணையின் கட்டுமானம் நதியின் இயற்கையான ரோய்ஜை கணிசமாக மாற்றியுள்ளது. அணை வெள்ள கட்டுப்பாடு மற்றும் நீர் மின்சாரம் போன்ற நன்மைகளை வழங்கியுள்ளது. ஆனா அது எதிர்பாராத விளைவுகளையும் ஏற்படுத்தியுள்ளது. வண்டல் படிவங்களை தடுத்து நிறுத்தியுள்ளது. இதனால் அரிப்பு அதிகரித்துள்ளது மற்றும் செயற்கை உரங்களின் தேவை அதிகரித்துள்ளது. மக்கள் தொகை பெருக்கம், நகரமயமாக்கல் மற்றும் காலநிலை மாற்றம் ஆகியவை நதியின் வளங்களுக்கு அதிகரித்து வரும் அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த சவால்களை நிவர்த்தி செய்வதற்கு ஒத்துழைப்பு, நிலையான மேலாண்மை நடைமுறைகள் மற்றும் பிராந்தியத்தின் எதிர்காலத்துக்கான நைல் நதியின் முக்கியத்துவத்தை தொடர்ந்து அங்கீகரித்தல் ஆகியவை தேவை. ஆறாவது பகுதி, ஒரு நீடித்த மரபு, நைல் நதியின் காலமற்ற ரோய். நைல் நதியின் மரபு அதன் உடல் இருப்பை விட மிக அதிகமாக நீண்டுள்ளது. ஒரு கடவுளா அதை மதித்த பண்டைய எகிப்தியர்கள் முதல் இன்னும் தங்கள் வாழ்வாதாரத்துக்கா அதை நம்பியிருக்கும் நவீன சமூகங்கள் வரை நைல தொடர்ந்து ஊக்கமளிக்குது, நிலைத்திருக்குது மற்றும் நினைக்குது. இயற்கையின் நீடித்த சக்திக்கும் மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இடையிலான சிக்கலான உறவுக்கும் இதன் கதை ஒரு சான்றாகும். ஆப்பிரிக்காவின் மையப்பகுதியில் உள்ள அதன் மூலத்திலிருந்து மத்தியதரை கடலில் உள்ள அதன் டெல்டா வரை நைல நதியின் பயணம் காலம் மற்றும் கலாச்சாரத்தின் வழியா ஒரு பயணமாகும். அவை கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்துடன் நம்மை இணைக்கும் இழைகள். நமது பகிரப்பட்ட மனித நேயத்தையும் வரும் தலைமுறைகளுக்கு இந்த முக்கிய வளங்களை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தையும் நமக்கு நினைவூட்டுகின்றன.